வணக்கம் வியூவர்ஸ், காஞ்சிபுரம் ஊத்துக்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லம்மன் கோவிலைத்தான் நாம் இப்போது தரிசிக்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ எல்லம்மன் தேவஸ்தானம் காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அருகில் ஊத்துக்காட்டில் அமைந்துள்ளது. இங்குள்ள முக்கிய தெய்வம் எல்லம்மன். இந்த கோவிலானது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டில் நிறுவப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாங்கள் இந்த கோவிலுக்கு சென்றிருந்த நேரம் கோவில் கும்பாபிஷேகத்திற்கான வேலைகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அதனால் கோவிலின் உட்புறத்தை சரியாக நமது குழுவால் வீடியோ எடுக்க முடியவில்லை. இந்த கோவிலில் பொங்கல் வைப்பவர்கள் ஒருபுறம் தங்கள் பணிகளை செய்து கொண்டிருந்தனர். மேலும் இக்கோவிலில் முக்கிய நிகழ்வாக வேண்டுதல் நிறைவேற அல்லது வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அம்மனுக்கு வேப்பஞ்சேலை கொடுப்பது மிகவும் விசேஷமாக செய்யப்படுகிறது. எல்லம்மன் கோவிலின் ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இப்பகுதியை சேர்ந்த பலர் இந்த தெய்வத்தை தங்கள் குலதெய்வமாக வணங்குகிறார்கள். இக்கோவிலுடன் தொடர்புடைய புராண கதை ஒன்று உள்ளது. ஒரு சமயம் கிருஷ்ணதேவராயரும் அவரது குழுவினரும் தனது நாயுடன் இங்கு வேட்டையாட வந்ததாக தெரிகிறது. அந்த நாட்களில் இந்த இடம் உத்துக்காடு என அழைக்கப்பட்டது. இங்கு வந்து சேர்ந்த ராஜா சோர்வடைந்து தண்ணீர் தேடிச் சென்றார். அவர் ஒரு மரத்தின் விதானத்தில் கீழ் ஓய்வெடுத்தார். மன்னரின் நிலையை கண்ட அவரது செல்ல நாய் பைரவர் தண்ணீர் தேட முடிவு செய்தது. சற்று தூரத்தில் அவரது பைரவர் ஒரு புதிய நீரூற்றை கண்டுபிடித்தது. உடனே ராஜாவிடம் ஓடோடி வந்து அங்கு நீரூற்று இருக்கும் விஷயத்தை தனது சைகையால் தெரிவித்தது. ராஜா விழித்தெழுந்து தனது நண்பருடன் நீரூற்றுக்கு பின்தொடர்ந்து சென்று தாகத்தை தணித்து கொண்டார். அவ்வாறு செய்யும் போது ஒரு எலுமிச்சம்பழம் தன்னை நோக்கி மிதந்து வருவதை கண்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு இரண்டரை அடி உயரமுள்ள ஒரு அம்மன் சிலையை கண்டார். நீரில் அம்மன் சிலை மிதந்து வருவதை கண்ட மன்னர் ஆச்சரியமடைந்தார். அந்த சிலையை மீட்டெடுத்து அங்கேயே கோவில் கட்ட வேண்டும் என விரும்பினார். காட்டு எல்லை பகுதியின் ஊற்று நீர் தடாகத்தில் கிடைத்ததால் அம்மனுக்கு ஊற்றுக்காடு எல்லையம்மன் என பெயர் வைத்தார். அதுவே தற்காலத்தில் மருவி ஊத்துக்காடு என இப்போது அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் எல்லையம்மன் நான்கு கரங்களுடன் காட்சி அளிக்கிறார். இடது மேல் கையில் சூலத்துடன், வலது மேல் கையில் உடுக்கையுடனும், மற்ற இரு கைகளில் அபயம் மற்றும் வரத கரத்துடன் வலது காலை மடித்து இடது காலினை மகிஷன் தலை மீது வைத்தபடி பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். கருவறைக்கு முன்புறம் துவாரபாலர்களும் ஏழரை அடி உயரம் உள்ள காளிகாம்பாளும் இங்கு உள்ளனர்.
இந்த கோவிலின் சிறந்த பகுதி எனப்படுவது கர்ப்பகிரகம். முக்கிய தெய்வம் அவரது உக்ர தன்மையால் வலது பக்கத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இக்கோவிலின் அம்மன் கருணையின் உருவகம் என்று மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள். கருவறையின் வெளிப்புறச் சுவரில் வராகி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, பிராமி, துர்கை, ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு ஆகியோரும் அருள் புரிகின்றனர். மேலும் கால பைரவர் சன்னதி, நவகிரகங்களின் சன்னதி, சிவன், பார்வதி மற்றும் விநாயகர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் ஆடம்பரமாகவும் அற்புதமாகவும் கொண்டாடப்படுகிறது. அதில் ஒன்றாக தெப்போற்சவம் நடக்கிறது. இங்கே அம்மனுக்கு படைத்த உப்பில்லாத வெண்பொங்கல் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த கோவில் திருக்குளத்தில் நீராடி வேப்பிலையை உடலில் அணிந்து பொங்கல் வைத்து வழிபட்டால் திருமணம் கைகூடும், தீராத நோய் தீரும், தொழில் வளர்ச்சி அடையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கோவில் அருகில் உள்ள அலரி மரத்தில் தொட்டில் கட்டி வழிபட்டால் அந்த பாக்கியம் கிடைக்கும். பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கோவில் அருகில் உள்ள ஆகாச தேவதையை வழிபட்டால் பிரச்சனைகள் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கோவில் காலை ஏழு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். வாலாஜாபாத் பேருந்து நிலையத்திலிருந்து இக்கோவிலுக்கு பஸ் வசதி உள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.